வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம பார்க்க வேண்டிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக சுக்கிரன் பெயர்ச்சி பலன் வந்து பார்த்தீங்கன்னா 2024 இப்போ நடக்கக்கூடிய ஒரு தருணத்தில் ஆவணி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை வரை, ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் கரெக்டான்றது வந்து 19ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 26 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதாவது சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா? அப்படி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு வர வேண்டிய முதல்ல நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமான சதயம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் 3 பாதங்கள். அப்ப இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய ஒரு ராசி தான் இந்த கும்ப ராசி. இப்ப கும்ப ராசிக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். அப்ப இந்த சனி பகவான் வந்து உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில இருந்து இப்ப ஒரு கன்னி ராசிக்கு புதன் வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆவணி மாசம் 9ஆம் தேதியில இருந்து புரட்டாசி மாசம் 3ஆம் தேதி வரைக்கும் வராரு அப்படின்னா நீச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. அப்ப ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சுக்கிரன் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து கிரக பயிற்சி ஆகக்கூடிய தன்மை கொண்டவர். ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறாருன்னா ஒரு மாசம் ஒரு தடவை மாறுவார். அப்படி கொண்டவர் தான் இந்த சுக்கிர பகவான். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த உடைய கும்பராசிக்கு அதாவது வாழ்க்கை எப்படி இருக்கும், சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படின்றத பார்க்கும்போது மெயினாக கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து நட்பு கிரகம். இப்ப வந்து கும்பராசியில சனி வந்து இப்ப ஆட்சியா இருக்கிறாரு, தான் சொந்த வீட்டுல ஒரு ஆட்சியா இருக்கிறாரு. அப்படி ஆட்சியா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த சுக்கிரனுடைய வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு சுக்கிரன் வந்து நட்பு கிரகம். அப்ப சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகம். அப்ப எந்த வகையில பார்த்தாலும் உங்களுக்குள்ளார ஏதாவது ஒரு வகையில ஒரு பழக்க வழக்கங்கள், ஒரு நட்பு, அதாவது ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் எதிர்பார்க்கறீங்கன்னா ஓரளவுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்ப இதையும் தாண்டி வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் ஒரு ராசி இருக்குன்னா ஒரு ராசிக்கு 5ஆம் பாவகம், அதே மாதிரி 7ஆம் பாவகம், அதாவது 5வது வீடு, 7வது வீடு, 9வது வீடு, இந்த 3 வீடு நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து சூப்பரா இருக்கும். அதாவது எப்படி சொல்றது, அரசன் கூட ஆண்டி ஆயிடுவார்.
நல்லா இருந்தா ஆண்டி கூட அரசன் ஆயிடுவாரு, சரியில்லை கெட்டு போச்சுன்னா அரசன் கூட ஆண்டி ஆயிடுவாரு. அப்ப கும்பராசிக்கு அஞ்சாவது வீடு யாருது அப்படி பார்த்தீங்கன்னா மிதுனம். இப்ப பொதுவா பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு அஞ்சாம் இடம் வந்து மிதுன ராசி. அந்த மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா புதன். இப்ப பொதுவா புதன் வந்து யாருன்னா மூலக்காரகன், அறிவுக்காரகன், ஞானக்காரகன். அப்ப வந்து அந்த உடைய அதாவது வந்து சனி வந்து பார்க்கிற இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடம் உங்களுக்கு கண்டிப்பா புதன வீடு பார்க்கறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறைய இப்ப உங்களுக்கு யோசனை எல்லாம் தோணும். முன்ன விட இப்பெல்லாம் நிறைய உங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகமா வரும், யோசனைகள் தோணும். இப்படி போலாமா, இப்படி போலாமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, எப்படி செஞ்சா நல்லா இருக்கும், நமக்கு என்ன தொழில் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு நாமளே கேள்வி நிறைய கேட்டுக்குவோம். அப்படி பாத்தீங்கன்னா அந்த புதன் வீட்டுக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. எங்கே? கடக ராசியில அவர் வந்து சந்திரனுடைய வீட்டுல இப்ப வந்து வக்ர நிலை அடைஞ்சு இருக்கிறாரு. அப்படி வந்து இருக்கக்கூடிய தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வரும், கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படின்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னா அதிபதி யாருன்னா சூரியன், அதாவது ஒளி கிரகம். உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கிறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான், ஒளி கிரகம். மற்றவங்க கூட எல்லாம் சூரியன் வந்து அவ்வளவு சீக்கிரம் சேர மாட்டார், ஸ்டேட்டஸ் பார்ப்பாரு. அதாவது வந்து பார்த்தோம்னா அவனுடைய தராதரம் கண்டிப்பா பார்ப்பாரு. அந்த தன்மை அதிகமா யோசிக்கிறது யாருன்னா சூரியன் மட்டும்தான். அதனாலதான் மேக்சிமம் பாருங்க, அதாவதுன்றது வந்து 6 கிரகம் 6 வீட்டுக்கு அவர் வந்து பகையாவே இருப்பார். ஏன் கேட்கிறேன்னா அவர் அவ்வளவு சீக்கிரம் யாரோட சேர மாட்டாரு. அப்படி நண்பர் நல்ல பழக்க வழக்கம் வச்சுட்டாருன்னா கண்டிப்பா நல்லது பண்ணி கொடுத்துருவார். அப்ப ஏழாம் இடத்துக்கு அதிபதி வந்து பார்க்கும்போது சூரியன் இப்ப இந்த மாசத்துல ஆட்சியா இருக்கிறார். அதாவது வருஷத்துல ஒரு மாசம் ஆவணி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் தன் சொந்த வீட்டுல சிம்ம ராசியில போய் அவரு ஆட்சியை உட்காருவார். அப்படி உட்காரக்கூடிய ஒரு தருணத்துல இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகும் போது நிச்சயமா உங்களுக்கு வந்து ஏழாம் இடம் திருமணஸ்தானம் நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய நான் பொண்ணு பார்த்துட்டுங்க எனக்கு அமையல, நிறைய எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு போனாங்க எனக்கு அமையல, எனக்கு தட்டத்துக்கு தாலி வந்து கடைசி நிமிஷம் கூட தள்ளி போச்சு, இல்ல நாங்க முடிவு எடுத்துட்டோம் இப்ப கல்யாணம் ஆக போகுதுன்றீங்களா, முடிகிற வரைக்கும் வாய் வச்சுட்டு கம்முனு இருந்தா நல்லதுங்க. ஏன்னா ஏழாம் பாவகத்தை சிம்மராசி பாக்குறாரு. அப்ப திருமணம் இல்லாதவங்களுக்கு தடையா இருந்தவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி இந்த உடைய ஆகஸ்ட் 25 இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 19 தேதிக்குள்ளார நிச்சயமா கை நினைக்கக்கூடிய யோகம். அதாவது ஏற்கனவே நீங்க பார்த்து தட்டி கழிச்சிட்டு போயிருந்தா கூட அதுவே அமையறதுக்கு கூட இப்போ ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க.
9ஆம் இடமா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு துலா ராசி பார்க்கறாரு. சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டை பார்க்கறாரு. அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்க ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பிதுருஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த உடைய காலகட்டத்துல 3ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா புதனை பார்க்கறாரு. அதாவதுன்றது வந்து 5ஆம் இடமா புதனை பார்க்கறாரு. 7ஆம் இடமா பார்த்தா சூரியனை பார்க்கறாரு, சிம்மராசி பார்க்கறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடமா துலா ராசி தன் சொந்த வீட்டை பார்க்கறாரு. இப்படி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து உங்க ராசிக்கு 5 7 3 5 7 9 இந்த 3 பாவகத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா ஏதோ ஒரு சூழல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆனா இதுக்கு உள்ளார பாத்தீங்கன்னா எங்க நீங்க ஜாதகம் கொண்டு போய் கொடுத்தாலும் யார்கிட்ட பார்த்தாலும் அவங்க சொல்ற வார்த்தை ஒண்ணு என்னன்னா, உங்களுக்கு வந்து நடக்கிறது இப்ப ஏழரை சனி, ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்குது, குடும்பச்சனியா இருக்கிறதுனால பொறுமையா இருங்க, பார்த்து செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த உடைய சுக்கிர பயிற்சி நீங்க அதை பார்க்க வேண்டியதுல தாராளமா செய்யலாம். ஏன்னா இப்ப உங்களுடைய நேரம் எப்படி இருக்குதுன்னா, கெட்டதை போய் ஒரு நல்லதை வர ஒரு பொற்காலமாக இந்த மாசம் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 25ல இருந்து செப்டம்பர் 19 தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்லா இருக்குது. திருமண சார்ந்த விஷயங்கள் நிறைய பேர் இந்த கும்பராசிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு ஜாதகமே கேட்டா கூட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சுப விசேஷங்கள் பண்ணுங்க, கடன் பட்டாலும் சுப விசேஷம் பண்ணுனா தலைக்கு வர செலவு தலைப்பா கூட போயிடும். கல்யாணம் பண்றது நல்லது, வீடு கட்டுறது நல்லது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது நல்லது, இடம் வாங்கி கிரையம் பண்றது நல்லது. ஆனா போர் போடுறது, கிணறு வெட்டுறது, கூட்டுத்தொழில் பண்றது, வண்டி வாகனம் வாங்குறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பணம் கட்டுறது, இது எல்லாமே சனி பகவானுக்கு பிடிக்காது. கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து சுக்கிரன் வந்து இன்னைக்கு நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்னா 3ஆம் அதாவது 5ஆம் இடமா பாத்தீங்கன்னா மகர ராசி பாக்குறாரு, நட்பு கிரகமா பாக்குறாரு, தொழில் காரகம் பாக்குறாரு. அப்ப உங்களுக்கு புத்திரஸ்தானம் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி 7ஆம் இடமா வந்து பாத்தீங்கன்னா மீன ராசி பாக்குறாரு, குரு பாக்குறாரு. அந்த குரு வந்து எங்க இருக்கிறாருன்னா இன்னைக்கு சுக்கிரன் வீட்டிலே இருக்கிறாரு. நட்பு கிரகம் இணைஞ்சிருக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு திருமண தடைகள், இப்ப எனக்கு கல்யாணம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு அமையலன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம், அதாவது நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ தார தோஷமோ இல்லாம உங்களுக்கு திசை மட்டும் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா உங்களுக்கு திருமணத்தை பண்ணி கொடுத்துருவாரு, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 9ஆம் இடமா யாரை பார்க்கிறாருன்னா சுக்கிரன் தன் சொந்த வீட்டை ரிஷபராசியை பார்க்கிறாரு. அப்ப ரிஷபராசி சுக்கிரன் பார்க்கும்போது அந்த உடைய சுக்கிரன் வீட்டிலேயே குரு வந்து இருக்கிறாரு. குரு வந்து உட்காரும் போது குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அப்ப சுக்கிரன் வீட்டுல குரு இணைஞ்சு பார்வை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தொழிலும் நல்லா இருக்கும், ஹெல்த் பிரச்சனை. இவ பொதுவா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகம் 8ஆம் இடம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த உடல் உபாதி எல்லாம் விலகி ஓரளவுக்கு நல்ல தொழில் மாற்றத்தை கொடுத்து ஓரளவுக்கு இந்த ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் மாற்றம் பண்ணி கொஞ்சம் நல்லபடியா வச்சிருப்பாரு.
எதுக்குமே இப்போ 1 கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 1 கோடி பேருக்குமே நம்ம சொல்ற பொது பலன் வந்து பொருந்துன்னு நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் மாறும். அதனால உங்க ஜாதகத்தை பாருங்க, உங்க திசா புத்தி என்னன்றதை தெரிஞ்சு உங்களுக்கு என்ன தொழில் செஞ்சா நல்லா இருக்கும், எப்படி போனா நல்லா இருக்கும் அப்படின்றத அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வழிநடத்தி போனீங்கன்னா உங்க வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்கும். நான் சொல்ற மாதிரி இந்த ஆகஸ்ட் 25ல இருந்து செப்டம்பர் 19க்குள்ளார நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு சில மாற்றம் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஜோதிட நேர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது தவிர உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.